வணக்கம் உறவுகளே, நான் RAJITH யாழ்ப்பாணம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து இப்போ இரணைமடு குளம் பார்க்க வந்திருக்கிறோம். இரணைமடு குளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தாறு அடி அதனுடைய தாழ்பம் முழுமையாக வந்து நிற நிறைஞ்சு இப்போ வந்து அந்த தண்ணியை வந்து திறந்து விட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருந்த ம மக்கள் வந்து பார்வைக்கு போகிறதுக்கு வந்து இன்னுமே வந்து அனுமதிக்கையில். என்னென்னு பார்த்தீங்கன்னா போலீஸாரும் ஆமியும் வந்து இணைஞ்சு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக என்ன ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அணைக்கட்டம் இருக்குது. அந்த அணை உடையிற கட்டத்தில் இருக்குது பாருங்கள். இப்படி தண்ணி அடிக்குது. அப்படி இருந்த மண்ணுகள்லாம் அடித்து போட்டுமே அது எந்த வித இதுக்கும் இல்லாமல் பயங்கரமாக தண்ணி அடித்து கொண்டிருக்குது. இது வந்து இப்போ மக்கள் நீங்கள் யாரும் இரணைமடு பார்க்க வராதீங்க, பார்க்க இயலாது இப்போதைக்கு. அதைத்தான் நான் உங்களுக்கு இதில் நான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கேன். மற்றது வந்து கனகாம்பிகை குளத்தில் வந்து வான் பாஞ்சு ஒன்று இருக்குது. அதில் வந்து படியல் மீன் பிடிச்சி மக்கள் வந்து தங்களுடைய என்ன சொல்கிறது தங்களுக்கு தேவையான மீன்களையும் அதோட வந்து விற்பனைக்காக வந்து பிடிச்சி அதை விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதில் நடந்த விஷயங்களை தான் நான் இதில் உங்களுக்கு காட்ட போகிறேன். யாரும் வந்து இரணைமடு குளம் வந்து பார்க்க இப்போதைக்கு வராதீங்க. எப்படியும் ஒரு ஞாயிறு திங்கள் அப்படித்தான் வந்து சரி வருமென்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே வீடியோ போடுவோம் தானே. ஓகே, ஒரு வேளை இந்த காலையில் மிகுதியை பாருங்கள். இரணைமடு குளம் வந்து பார்க்க வந்து நாங்கள் இரணைமடு குளம் வந்து பெருக்கெடுத்து ஓடுதாம். அதனால் வந்து இரணைமடு குளத்துக்கு போயிடலாம், அது மறைச்சிட்டாங்க. இரணைமடு குளத்துக்கு முன்னுக்கு வந்து இந்த அருவி மாதிரி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும் பாருங்கள். இந்த அருவி மாதிரி ஓடுறதுல தான் வந்து இப்போ மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க, மக்கள் நிற்கிறாங்க. அதை மாதிரி சோளம் விற்கிறாங்க. அவங்களால அதில் ஒரு மாம்பழம் விற்கிறாங்க. இப்போ சாப்பிட செம்ம டேஸ்ட் அப்பா. இப்போ இதுதான் இந்த அருவியில் மீன் பிடிச்சி விற்கிறாங்க. இப்போ இதைத்தான் நாங்கள் பார்க்கலாம். இரணைமடு குளம் வந்து நாளை நாளை மறுதினம் தான் போய் பார்க்கலாம் பாருங்கள்.
கிட்ட போவாங்க ரஜினிகாந்த் அவரு போயிருந்தவன் யாரு என்னவா தாத்த போன் இருக்கு, உங்களோட போன் மட்டும் என்னன்றா கவரேஜ் இருக்கு.
அது மரண மரண
ஹலோ,
குஞ்சு மீன் தான் தெரியுது.
ஆ நான் இங்க வெளியில நிக்கிறேன். ஆ ஆட்டோ பிடிச்சு போங்களேன்.
குஞ்சு மீன் மீன் படுகு ஆ மீன் படுகு இந்த இந்த பக்கத்துல இருக்கா? அதுக்குள்ள எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் இருக்கு.
சத்தமனா போங்கய்யா. ஒலிம்பிக் மாதிரி கூட பள்ளம் இல்லை. இதை கலட்டிட்டு நான் சொன்னேன், இந்த பக்கம் உடாச்சு உடாச்சு. ஓ கூடைய கலண்டு இந்த பாருங்க, இந்த பக்கத்தால. ஓ இதுக்கு உடாச்சு.
செவுத்துல போட்டு தான் அந்த ரோட்ல.
கலண்டு
அதான் சொன்னேன். கீழே அடைஞ்சாலும்.
ம் ம் குழம்பு அந்த நார்மலாக பாயிரபடியா பிரச்சனை இல்லை, மேவி பாஞ்சா சிக்கல் தானே.
இது கலிங்க, இதுதான் கலிங்க.
கொளுத்து மீன் பாருங்க, கொளுரு மீன்.
மீன் ஓடி கொண்டு
கொளுத்து மீன் தான் இருக்கா?
ஆ
குளம் குளம் விட்டா தான் பெருசு வரும் என்ன?
என்ன மழை அங்க போனதான் நின்றுட்டான்.
எப்போ விடுவான் குளம் பார்க்க?
ஏண்டா இப்ப போய் பார்க்கலாம்.
குளம் பார்க்க ஃபுல்லா தடவை நீ விடுறான்.
இருக்காங்களா பொறுத்துருவாங்க.
இந்த இடத்துக்கு என்ன பேர்? இந்த இடத்துக்கு கனகாம்பிகை குளம்.
கிளம்பி
இது கனகாம்பிரிய குளம் தானே? ஆ, இது வந்து கனகாம்பிகை குள அணைக்கட்டு பாருங்க. இதெல்லாம் விலை போட்டு இப்போ மீன் பிடிக்கிறாங்க. நாங்கள் இரணைமடு குளத்துக்கு போக இயலாது, ஏன்னா அங்கே அதை மறைச்சிட்டாங்க.
அது என்னண்டா அந்த முட்டையங்க தூக்கலாம். அதுக்கு பான் பாயுது, அதுதான் பான் பாய்.
ம்
இங்கெல்லாம் தண்ணி வருது. தண்ணி வந்தாலும் இங்க வா பாய்.
அது பெரிய பெரிய மீன் எழுதால வந்து பாயாதா? அந்த பெரிய மீன் இருக்குல்ல, பிச்சு போயிட்டு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ மீன்.
அது பாய்.
ஆ ஆ அதுக்கெல்லாம் நிற்கும் என்ன?
அது இங்கே பாய். அது என்ன மாடு கட்லா
ம் ஆ ஒன்றரை நிற்கிறார் போல என்ன?
சீனி இந்தா ஜப்பா மாட்டிட்டு.
ம் ம்
இல்லை இல்லை இல்லை, அது அது அது
இந்த ஓடுற தண்ணியோட தானே ஓடி வாரா என்ன? என்ன போட்ட மீனில் பாருங்க, விலையில ஒரு கொஞ்சம் மீன் வந்திருக்கு, சின்ன சின்ன ஸ்லாப்பி. பாருங்க, சின்ன ஒரு விலை போட்டிருந்தாங்க பாருண்ண, சின்ன ஒரு விலை போட்டிருந்தாங்க பாருங்க, அந்த விலைக்குள்ளே நிற்கிது மீனுங்கள். இந்த அடிச்சு வர தண்ணிக்கெல்லாம் நிற்காம இங்கே போகிறோம். இது பாருங்க, இது என்ன பேர் என்ன இந்த மீனுக்கு?
ஆ ஜப்பான் ஜப்பான் இல்லை இல்லை,
என்ன பேர் இந்த மீன்? ஜப்பான் சிலாபி இல்லையா? ஜப்பான்.
சிலாப்பிட்ட குட்டிதான், சிலாப்பிட்ட குட்டிதான்.
ஆ அப்படியா? இந்த மாதிரி போட்டதில் ஒரு கொஞ்சம் மீன் பட்டிருக்கு பாருங்க.
வா வா மேல வா.
தனியா
ஏய், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நுழம்பு வலை, சரிதானே? இந்த நுழம்பு வலையில தான் வந்து மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இதில் அப்படி பிடிக்க அப்படியே மீனுகள் ஓடி போய் உள்ளுக்கு நிற்கணும் வாகல் பாருங்க. இப்போ பாருங்க காட்டுறேன்னு அப்படியே பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, குஞ்சு மீன்கள் நிறைய வந்திருக்கு. அங்கே பாருங்க, மீன் இல்லை, ஆனால் குஞ்சு மீன்கள்லாம் வந்திருக்கு. குஞ்சு மீன்கள் இருக்கு. அது மாதிரி இது வந்து விற்பனைக்கு. இதில் சில பேர் விற்பனம், சில பேர் வந்து அப்படியே இந்த டீமை வந்து பிடிச்சி கொண்டு போய் தாங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது. வந்து kilinochchi கனகாம்பிகை குளம்.
போடு போடு. விதைக்கணும். அஞ்சூறு ரூபாயா? அஞ்சூறு ரூபாய்க்கு எவ்வளவு?
இப்போ பிடிச்ச மீன்கள் இவ்வளவுதான் பாருங்க.
எவ்வளவு? அஞ்சூறு ரூபாயா? இது எவ்வளோ ஆள?
இங்க பாரு, இப்படி போய்.
சரி.